என்னால இத சரி செய்ய முடியும்னு நான் நம்புறேன். என்னம்மா யோசிக்கிற, நம்பலையா?
இல்லம்மா, அது
அவ சொல்றதுக்கு வார்த்தை இல்லாம நிக்கிறாங்க. நீங்க மட்டும் இதை சரி பண்ணிட்டீங்கன்னா என் மூச்சு நிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பேன்.
நீ நிஜமாவே பைத்தியக்காரிங்கிறது சரியாதான் இருக்கு. அவ என் பொண்ணு, அவளுக்கு நான் இத பண்ண மாட்டேனா? உன் வட்டி கடன்லாம் நீயே வச்சுக்கோ.
ஆ,
ம் ம் போதும்மா.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
காவேரி,
ம்.
காவேரி, ஏய் காவேரி, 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 கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே?
ஆ, ஏங்க என்ன இது? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
என்ன தேவையில்லாத வேலை?
அப்பா, அவங்க கிட்ட சொல்லிருந்தா அவங்களே கொண்டு வந்து வைக்க போறாங்க.
வேதா, லிஃப்ட்ல கொண்டு வந்து வீட்டுல தள்ளி விட்டா முடிஞ்சுது. இதுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க. எப்படி சேவ் பண்ண பாத்தியா?
ஓ ஓ
சரி, அப்போ வந்த வழியிலேயே திரும்ப போய் ஜவ்வரிசியும் பால் பாக்கெட்டும் வாங்கிட்டு வாங்க. ம்.
காவேரி, நான் டயர்டா இருக்கேன். ஏன் எதுக்குன்னு கூட கேட்க முடியல. நீயே சொல்லிட.
அந்த ரங்கநாயகி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களால நம்ம பொண்ணுக்கு இருக்கிற குறைய சரி பண்ண முடியும்னு சொல்றாங்க.
நம்ம பொண்ணுக்கு என்ன குறை? அவ நல்லா தானே இருக்கா?
எங்க அதாங்க அந்த கர்ப்பப்பையில.
காவேரி, அது ஒரு குறையா? காய்ச்சல், தலைவலி மாதிரி அது ஒரு இன்ஃபெக்ஷன். என்ன, இந்த காய்ச்சலை சரி பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
அதாங்க, அந்த சரி பண்ண முடியாத காய்ச்சலைத்தான் சரி பண்ண முடியும்னு இவங்க சொல்றாங்க. ம்.
நிஜமாவா?
ஆமாப்பா,
எப்படி?
அவங்க தான் ஆயுர்வேதா ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே.
ஊசி நுழையாத கிணற்றில் ஒரு படி தண்ணீர். இயற்கை அபாரமானதா இருக்குல்ல?
ஆமாங்க, நான் கூட ஏதோ இந்த அம்மா வந்து நம்ம பொண்ணு வாழ்க்கைய அழிக்கிறாங்களோன்னு நினைச்சேன்.
காவேரி, அழிக்கிறவங்களால தான் உருவாக்க முடியும். எனக்கு உள்ளுக்குள்ள ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு லேசா தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அது இவ்ளோ பெரிய நல்லதா இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை.